மூன்றாம் எண் குருவின் ஆதிக்கம் கொண்டவர்கள், அவங்களுக்கு பலனை சொல்லுங்க.
3, 12, 21, 30 இந்த எண்களெல்லாம் வந்து குருவோட ஆதிக்கம். இந்த குருவோட ஆதிக்கம்ங்கிறது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னாக்க, இளம் வயதிலேயே சிரமப்படக்கிட்டு, அதாவது ஒரு குடும்பம்னு இருந்தால் சின்ன சின்ன பழைய திரைப்படங்கள் எல்லாம் காட்டுவாங்க.
ம்.
ஒரு குடும்பத்துல பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி பார்க்கும்போது இந்த குழந்தைகள்லாம் கஷ்டப்படுற மாதிரி காமிப்பாங்க.
ம், ம்.
ஒரு குடும்பம் வந்து இவங்க கஷ்டப்படுற ஒரு சூழல்ல தான் இவங்க குழந்தைகள் வந்து ஒண்ணு வந்து இவங்க பிறந்தோடனேயுமே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு குடும்பத்துல ஒரு சின்ன சின்ன கஷ்டங்களை அனுபவிக்கக்கூடிய சூழல் அங்கே உருவாகும்.
ம், ம், ம்.
உருவாகுங்கிற போது இவங்க வந்து ஒன்று குடும்பத்துல சூழல்ல ஏற்படலாம், அல்லது இவங்களுக்கே உடல்நிலை கோளாறுகள் ஏற்பட்டு குடும்பத்துக்கு ஒரு கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சூழலும் இருக்கும்.
ம், ம், ம்.
ஆனாலும் கூட இவங்க என்ன பண்ணுவாங்க, நல்ல முறையில படிச்சு குடும்பத்துக்கு ஒரு நல்ல பெயரை ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா படிச்சு சின்ன படிப்புலயே வந்து ஒரு வேலைக்கு போயிடுவாங்க. ஸோ படிப்பு படிப்படியான மட்டும் நல்ல உழைப்பாளிகளா இருப்பாங்க. பண விஷயத்துல ரொம்ப சிக்கனமா இருப்பாங்க. எல்லாமே நல்லா இருக்கும். இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த 1ஆம் நம்பர் ஆதிக்கம்ங்கிறது இவங்க அரசு சார்ந்த முயற்சிகள் ஏதாவது ஈடுபட்டாங்க. ஏன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 3ஆம் நம்பர் குருவோட ஆதிக்கம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தொழில் அமைப்புங்கிறது அவங்களுக்கு கிடையாது. ஒரு ஸ்கூலே இருக்கட்டுமே, அவங்க வந்து ஹெட் மாஸ்டராக தான் இருக்க முடியும், கரஸ்பாண்டண்டாக இருக்க முடியாது.
ம்.
ஏன்னா போதிக்கிற தன்மை இருந்தாலும் கூட மாத சம்பளத்துல ஒரு அடிமை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்புகள் தான் இவங்களுக்கு பிரகாசமா இருக்கும்.
ம்.
இவங்க எல்லாரும் செய்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது. பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாங்கன்னா போயிடுச்சு. இவங்களை பொறுத்த வரைக்கும் நாலேஜ் இன்வெஸ்ட்மெண்ட், நாலேஜை கேதர் பண்ணுறதுக்கு எவ்வளோ வேணாலும் பணத்தை செலவு பண்ணலாம்.
ம்.
பட் நாலேஜை மட்டும்தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது. ஸோ இந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் இவங்களுக்கு ஒரு பிரகாசமான ஒரு வாழ்க்கை உண்டு. கண்டிப்பாக இந்த 1ஆம் நம்பருங்கிறது இவங்களுக்கு ஒரு பிரகாசத்தை கொடுக்கக்கூடியது. அதே போல் பார்த்தீங்கன்னா நல்ல படிப்புகளை தேர்ந்தெடுத்து படிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. படிப்படியான முன்னேற்றத்துக்கு, படிப்படியான உழைப்புக்கேற்ற முன்னேற்றம், வாய்ப்பு, வெகுமதி எல்லாம் இந்த